ராவணன் தமிழர்களால் எப்போது தமிழ் அரசனாக கருதப்பட்டார்? இராமாயணம் இந்தியாவின் மிக பிரபலமான இதிகாசங்களில் ஒன்றாகும். இதில் ராவணன் ஒரு சக்தி வாய்ந்த அரசராக வர்ணிக்கப்படுகிறார். ஆனால் வரலாற்றுப் பதிவுகளின்படி அவர் தமிழ் அரசன் அல்ல. இருப்பினும் காலப்போக்கில் தமிழர்கள் அவரை தங்களின் அரசனாக கருதத் தொடங்கினர். இது எப்படி ஏற்பட்டது? எந்த காரணங்களால் இந்த நம்பிக்கை உருவானது? இதனை ஆராய்வதற்காக பழங்கால வரலாற்று ஆதாரங்கள், இலக்கிய ஆதாரங்கள் மற்றும் அரசியல் சமூக காரணிகளை நாம் பார்க்கலாம். ராவணன் தமிழ் அரசன் அல்ல என்பதை நிரூபிக்க பெருந்தொகையான வரலாற்றுச் சான்றுகள் உள்ளன. ராவணன் இராமாயணத்தின்படி புலஸ்திய மகரிஷியின் வம்சத்தில் பிறந்தவன். அவர் விஸ்ரவஸ் முனிவரின் மகனாகவும் அசுர குலத்தைச் சேர்ந்த கேகசி என்பவரின் புதல்வனாகவும் விளங்குகிறார். இது தெளிவாகவே அவர் ஒரு வேதஞானியும் புராண கதைகளில் குறிப்பிடப்படும் ஒரு ஆதித்ய வம்சத்துக்குரியவரும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. தமிழர்களின் வரலாற்றில் மிக முக்கியமான சங்க இலக்கியங்கள் தென்னிந்திய அரசர்களை புகழ்ந்து பாடியிருக்கின்றன. சங்க இலக்கியங்கள் சேர, சோழ, பாண்டிய அரசர்களைப் பற்றிய பெருமைகளை விவரிக்கின்றன. ஆனால் ராவணனை தமிழ் மண்ணின் அரசனாக குறிக்கின்ற எந்த ஆதாரமும் சங்க இலக்கியங்களில் இல்லை. இது ராவணன் தமிழ் மரபில் இருந்தவர் அல்ல என்பதற்கான உறுதியான சான்றாகும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவில் திராவிட இயக்கம் உருவாகியது. இந்த இயக்கம் ஆரிய திராவிட பாகுபாட்டை வலுவாக முன்வைத்தது. இந்தியாவின் பழைய மதக் கட்டுப்பாடுகளுக்கு எதிராக இந்த இயக்கம் தனித்துவமாக வளர்ந்தது. இந்நிலையில் இராமாயணத்தையும் ராமரையும் ஆரிய இனத்துக்குரியவர்களாகவும் ராவணனை ஒரு திராவிட முன்னோடியாகவும் கருதும் கருத்துக்கள் பரவலாக பேசப்பட்டன. திராவிட இயக்கத்தினரால் ராமனின் கதையை ஒரு ஆரிய ஆக்கிரமிப்பின் அடையாளமாகவும் ராவணனை ஒரு ஆதிக்கத்துக்கு எதிரான வீரராக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் விளைவாக சிலர் ராவணனை தமிழ் மண்ணின் ஒரு அரசனாக கருதத் தொடங்கினர். ஆனால் இது வரலாற்று உண்மைகளில் அடிப்படையில்லாத ஒரு அரசியல் கட்டுக்கதை மட்டுமே என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூல இராமாயணத்தில் ராவணன் ஒரு பெரும் சக்தி வாய்ந்த அரசராக வர்ணிக்கப்படுகிறார். ஆனால் தென்னிந்தியாவில் காலப்போக்கில் எழுதப்பட்ட சில தமிழ் காவியங்களில் ராவணனின் குணாதிசயங்கள் மாற்றப்பட்டன. சில படைப்புகளில் அவர் ஒரு தியாக பண்புடைய வீரராக காணப்பட்டார். முக்கியமாக சிவபக்தி இயக்கங்கள் வலுப்பெற்ற காலத்தில் ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தராக வர்ணிக்கப்படத் தொடங்கினார். சிவபெருமானை மகிழ்விக்க ராவணன் தனது தலைகளை அறுத்து வணங்கியதாக கூறப்படும் கதைகள் தமிழ் மக்களிடையே பரவலாக பேசப்பட்டன. இதன் காரணமாக அவர் ஒரு தமிழ் மரபுக்குரியவனாக பார்த்தெடுக்கப்பட்டார்.
ஆனால் இது அவரது மூல வரலாற்றை மாற்றியமைக்க முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் தமிழ் சினிமா வளர்ச்சி பெற்றதுடன் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளும் தமிழ் திரையில் பிரதிபலிக்கத் தொடங்கின. திராவிட இயக்கத்தை ஆதரிக்கும் பல இயக்குநர்களும் நடிகர்களும் தங்கள் திரைப்படங்களில் ராவணனை நேர்மையான வீரனாகவும் ஒரு நல்ல அரசனாகவும் காட்டினர். இதனால் மக்கள் மனதில் அவர் ஒரு தமிழ் அரசன் என்ற எண்ணம் வேரூன்றியது. இரண்டாம் உலகப் போர் மற்றும் கொள்கை முறைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் போன்ற உலகளாவிய காரணிகளால் இந்த படைப்புகள் மக்கள் மனதை மேலும் ஆழமாக பாதித்தன. இதனால் வரலாற்று உண்மையை மறந்து உணர்ச்சிகளின் அடிப்படையில் ராவணனை தமிழ் அரசனாக ஏற்றுக்கொள்ளும் நம்பிக்கை பலருக்குள் தோன்றியது. இலங்கையில் பல தொல்பொருள் ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. சில ஆய்வுகளில் ராவணன் காலத்தில் ஒரு நாகரிகம் இருந்ததற்கான சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் அவை தமிழ் நாகரிகத்துடன் தொடர்புடையவை என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் இல்லை. பழைய இலங்கை நாகரிகம் வட இந்திய கலாச்சாரத்தோடு இணைந்ததாகவே பல அறிஞர்கள் கருதுகின்றனர். இலங்கையின் தொன்மையான கட்டிடக்கலை, மத வழிபாட்டு முறைகள் மற்றும் மொழித் தொடர்புகள் தமிழருடன் நேரடியாக இணைக்கப்பட முடியாதவையாகவே உள்ளன. இதனால் ராவணன் ஒரு தமிழ் அரசன் என்பதற்கான எந்த உண்மையான ஆதாரமும் இல்லை என்று நாம் கூறலாம். வரலாற்று உண்மைகள் எப்போதும் உணர்ச்சிகளை விட அதிக முக்கியத்துவம் பெற வேண்டும். ராவணனை ஒரு தமிழ் அரசனாக கருதத் தொடங்கிய முக்கிய காரணங்கள் திராவிட இயக்கத்தின் அரசியல் தாக்கம், திராவிடருக்கும் ராவணனுக்கும் உருவாக்கப்பட்ட ஒப்புமைகள் மற்றும் தமிழ் சினிமாவின் தாக்கம். ஆனால் உண்மையான வரலாறு வேறு கூறுகிறது. ராவணன் ஒரு தமிழ் அரசன் அல்ல, அவர் ஒரு இலங்கை அரசன், ஆனால் தமிழர்களுடன் நேரடியான தொடர்பு கொண்டவர் அல்ல. மேலும் திராவிடர் மரபினராகவும் கருத முடியாது, ஏனெனில் அவர் வேதஞானியும் பிராமண மரபினரின் வம்சாவளியுடன் தொடர்புடையவருமாக இருக்கிறார். ஆகவே வரலாற்று ஆதாரங்கள் அடிப்படையில் ராவணனை தமிழ் அல்லது திராவிட அரசனாக கூறுவது சரியல்ல. இன்றும் பலரும் உணர்ச்சி அடிப்படையில் ராவணனை ஒரு தமிழர் என்று நம்புகிறார்கள். ஆனால் உண்மை வரலாறு நம்மை வேறு ஒரு திசையில் அழைத்துச் செல்கிறது. வரலாற்று உண்மைகளை உணர்ச்சி அடிப்படையில் மாற்ற முடியாது. நாம் வரலாற்றை உண்மையாகவே பார்ப்பது மிகவும் முக்கியமானது.